பவன் நீ என்ன சொல்லுங்க, தேவையில்லாம ஆயிரம் ரூபாய் கொடுக்காதீங்க. அப்புறம் போது வந்து கமிட்டியில வந்து சண்டை விடக்கூடாது. இதுமே எதுவும் அவசரம் செய்யணும். ஓட்டாளி உள்ளோட்டு தவிர இறைய கொடுத்துருங்க. நீங்க இருக்கீங்க, வச்சிருக்கீங்க. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று அணிகள் இந்த பெரிய மாட்டு பந்தயத்தை கொடியை தூக்கி போக்கியத்தை சிறப்பு செய்வதற்கு மாட்டு சங்கத்தை சேர்ந்த ஆண்டிகோணம் பேரும்
அண்ணா. சரி மண்ணா, சரி மண்ணா. அப்படியே அந்த
அவர்களும் கொடியை தூக்கி போக்கியத்தை சிறப்பு செய்யுமாறு என்போடு வேண்டுகிறாரா? ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று அடியா வருகின்ற இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகாமையில் வல்லடியில் மாபெரும் மாட்டு பந்தயம். மொத்தம் எட்டு பேர் காத்துக்கிருக்காங்க. காசு, வெள்ளி காசு, டிவி எக்கச்சக்கமான பரிசுகள்.
அக்கா.
அண்ணே போயில அப்படியே லைட்டா முன்னாடி நாட்டிக்கோ.
ஒன்றல்ல இரண்டுல இருபத்தி மூன்று அடியா மனோஜா.
பைய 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 பிடிச்சிங்க நல்லா.
அதே பைக்ல வந்துருங்க.
அண்ணா கொஞ்சம் லேசா முன்னாடி நடக்கு.
சீட்டு பின்னாடி போங்க. வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டியில் மாபெரும் மாட்டு வண்டிகள் பந்தயம் தங்க மோதிர பந்தயம் நடைபெறவில்லை என்ற பெருமை சேர்ந்து கொள்ளப்பட்டுள்ளீர்கள். நான்கு மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு தங்க மோதிரம், இரண்டு மாட்டினுடைய உரிமையாளர் குத்து விளக்க. அப்ப சீட்டு எடுக்கும் போது யாரும் சொல்லாதீங்க. அதுக்குள்ளது யாரு? இது யார்? சந்துருன்னு நினைக்கிறேன். பாகனேரி டீக்கடை ரவி, நாட்டரசன்கோட்டை ராமையா கூட நினைவாக முருகன் பழையவளவு கேட்டி அரசு, தாயமங்கலம் முத்துமாரி கோட்டெடுத்தம்பட்டி சந்திர நினைவாக. போர்தா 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 கோவை அழகூர் அம்மன் முத்துராமலிங்க தேவர் கல்லிவயல் முத்தையா நினைவாக முத்துசாமி கோனார், நாட்டரசன் கேட்டு அரசு, பனங்காடு புத்து புதுப்பதி ஆதிக் ராஜா.
ஓட்டுப்பா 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 ஓட்டு ஓட்டுப்பா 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 ஓட்டுப்பா.
ஒன்று இல்லை இரண்டு இல்லை இரு நாட்டரசன் கோட்டை கொல்லங்குடி போர்தா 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 கொல்லங்குடி கட்டாரி கோனார். போடு போடு பத்து நிமிஷம் ஓட்டாளி கோடா ஓட்டாளி கவனம் கவனம். முதலாவது நாங்கள் உணவுல முத்துநாச்சியார் போர்தா ரெண்டோடு ஒன்றுடா ஒன்று அல்ல இரண்டு அல்ல கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக உடகுலமா நாட்டரசன் கோட்டையை தம்பி இந்த பைக்காரு. ஏ இந்த பைக்காரா, ஏ இந்த பைக்கார வார தம்பி தம்பி பத்து சட்டா இருபது சட்டா.
ஸ்லோ பண்ணி விட்டுரு. நாலு மாட்டை
அட வாங்கடா.
ஒன்று இல்லை இரண்டு இருபத்தி மூன்று. தம்பி இந்த பைக் யாரு சொல்ற சாவி ரூபாய் கேட்கலையா? பேசுக்கு வந்து எல்லாரையும் வச்சிருங்க. ரெண்டு ரூபாய். கடுமையான போராட்டத்தில் இருக்கிற முதலாவதாக நாட்டரசன்கோட்டையை சேர்ந்த பாக்குவன் சீரியம்மா நினைவாக ஒய்எஸ் பிள்ளை.
ஆ
இரண்டாவதாக என்னுடைய இருக்கிற நெடோடா. மூன்றாவதாக வடகுல முத்து நாச்சியா. நான்காவதாக பாகநேரி அருண் சேசு. ஒன்று இல்லை இரண்டல்ல இருபத்தி மூன்று வழிகள்.
ஓட்டிக்க.
தம்பி வீடியோ வச்சுட்டு மற்ற பைக்கெல்லாம் நேரம் வந்துவாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு நெடோடையா பாக்குரா வளமா பாக நேரியா பேசுறா பேசுறா ஆர்த்தி ஐயா நல்ல வேலையா. ஓரத்துல நின்றவர் பேரு ஜூஸ் கடைக்கு ஜூஸ் போட போக வேண்டியது. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று அடிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெடோடா மைனர் மார்த்தாண்டா.
போடுங்க போடுங்க.
சிவகங்கை மாவட்டம் நெடோடை மைனர் மார்த்தாண்டன் கானூரை சேர்ந்த வெங்கடாச்சலம் நினைவாக. இரண்டாவதாக கொண்டிருக்கிற சாக்கூர் ஒய் எஸ் பிள்ளார். மூன்றாவதாக பாகநேரி அருண் சேசு. நான்காவதாக வடகுல முத்து நாச்சியா. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை சாக்கூர் சீதையம்மாள் நினைவாக ஒய் எஸ் பிள்ளார். இரண்டாவதாக கொண்டிருக்கிற நெடோடி மைனர் மார்த்தாண்டன் கானூர் வெங்கடாச்சலம் நினைவாக மணிகண்டா. மூன்றாவதாக பாகநேரி அருண் சேசு. தம்பி பைக் வாங்க தம்பி, இத்தனை பேர் வந்தீங்கன்னா ஏத்தாப்புல வண்டி வந்தா எப்படி திரும்புவியா? வாங்க பேச்சு குத்துனால பைக் வாப்பா. நான்காவதாக வடகுல முத்து நாச்சியா, கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனாரா, பனங்காடி அசோகா, நாட்டரசன்கோட்டை காவல்துறை பழனியப்பனா, பாகனேரி ரவியா, நாட்டரசன்கோட்டை கேடிஆர் அரசுவா, தாயமங்கலம் முத்து மாரியா, சோறு வளவுபுரம் முத்து ராமலிங்க தேவரா, நாட்டரசன்கோட்டை பழையவளவு காசி கோனாரா, பனங்காடி சுத்தமாடு சுப்புவா, புதுப்பட்டி ஆதிக் ராஜாவா, வெள்ளியங்குன்றா அளவர் முளையானா, நாட்டரசன்கோட்டை ராமையா கோனார் நினைவாக முருகனா, கல்லுப்பட்டி சொக்கலிங்கம் திரு ராம கோனாரா,
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஏய் வெயிட் பண்ணு. ஓட்டு. பின்னாடி போகலாம். பின்னாடி பின்னாடி போகலாம்.
பனங்காடி திருச்சி கருப்பரா, பனங்குடி திருச்சி கருப்பரா. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வழியா.
ஐயா அப்படியே எடுக்கிறத ஜாயிண்ட் தான் போகிறான்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை அருகாமையில சாக்கூரை சேர்ந்த ஒய் எஸ் பிள்ளை. இரண்டாவதாக ஒன்று ரெண்டு சிவகங்கை மாவட்டம் நெடோடை சேர்ந்த மைனர் மார்த்தாண்டன் கானூரை சேர்ந்த வெங்கடாச்சலம் நினைவாக. மூன்றாவதாக ஒன்று ரெண்டு மாடு பாகநேரி அருண் பேசுவா. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக சொக்கலிங்கம் புதூர் ராமசானா நினைவாக சேர்ந்த. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வழியா.
ஆறு ப்ரைஸில் ஏழு ப்ரைஸா?
ஐந்தாவதாக ஒன்று நாட்டரசன்கோட்டை சேர்ந்த முருகன். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வண்டியா.
வச்சுக்கிறேன்.
ஏழு பரிசுகள், ஏழு பரிசுகள், ஏழு பரிசுயா. தம்பி நம்ம கமிட்டி பைக் முன்னாடி வந்துருங்க. இந்த கட்டம்போடு சட்டை பைக், வெள்ளை சட்டை பைக்ல முன்னாடி வாங்க போ. தம்பி இந்த கட்டம்போடு சட்டை பைக்கு ஏன் அநியாயம் பண்றிய? உங்களை எல்லாம் கொண்டு ட்ரெயின்ல ஏற்றி கொண்டு ராஜஸ்தான் பக்கம் விட்டுட்டு வரணுமே. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நெட்டோடை மைனர் மார்த்தாண்டான் சென்றில கட்ட இருக்கு ஓட்டாளிகள் கவனா. இரண்டாவதாக சாக்கூரை சேர்ந்த ஒய்எஸ் பிள்ளர் சீதையம்மாள் நினைவாக. மூன்றாவதாக பாகநீர் அருண் சேசு. நான்காவது அங்கடி கிலோமீட்டர் சுத்தரேந்திரன் தென்னரசா கோகுல் ராஜாவா. போடு போடு கூட்டாட்டம் பசுமைக்கு கோனாரா, நாட்டரசங்கோட்டை உருவ கோனாரா, நாட்டரசங்கோட்டையை சேர்ந்த தமிழருக்கு கோனாரா? என்ன பூரா கோனாரா கிளம்பிட்டியா? போடுப்பா போடுப்பா. ஒன்று இல்ல இரண்டு இல்ல இருபத்தி மூன்று வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெடோடை மைனர் மார்த்தாண்டான். இரண்டாவதாக நாட்டரசங்கோட்டை அருகாமையுள்ள சாக்கூரை சேர்ந்த ஒய்எஸ் மீட்டார். மூன்றாவதாக பாகனூர் அருண் பூசு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டையை சேர்ந்த பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் குருவார் கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்ப போனார். தேனி மாவட்டம் தேவா கோனார்பட்டி விஜய் ஆனந்த்.
லாஸ்ட் போயிட்டு வரணும், எங்கிட்ட ஓரம் கட்டுங்க.
கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனார் குன்னக்காடு நட்சத்திரா. ஒன்று இல்லை இரண்டு இல்லை இருபத்தி மூன்று அடியார்.
மாடு கடைசி மாட்டை
ஏழு பரிசு வழங்கப்படும், ஏழு பரிசு வழங்கப்படும். மணி மாட்டுக்கு கரெக்டா. ஒன்று இல்லை இரண்டு இல்லை இருபத்தி மூன்று வண்டிகள் நேரம் காப்போம்.
வந்துட்டாப்பா. ஆ
பொறுமையா பொறுமையா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெடோடு மைனர் மார்த்தாண்டன் தானூரை சேர்ந்த வெங்கடாச்சலம் நினைவாக மணிகண்டான்.
சோலோவா வருவார்னு அந்த ட்ராக்ல வந்துட்டாப்ப. எடுத்துக்க எடுத்துக்க, இந்த சைட்ல எடுத்துக்க. நான் டூ வீலர் போறேன். அண்ணே டூ வீலர் நிப்பாட்டே. மாட்டுக்கு பின்னாடி வாங்கண்ணே. பூரா முன்னாடி வந்துக்கிறீங்க, பின்னாடி வாங்கண்ணே. எவ்வளோ மாடு வருது? ஏ கமிட்டி தானே நீங்களா? மாட்டுக்கு பின்னாடி வாங்கயா. ஓட்டிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு எத்தனை நாளா கடுமையான கடுமையான முதலிடத்துக்கு முதலாவதாக கூட்டான முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கூட்டாண்ட பசுமைக்கு போனார்.
ஏறிடு.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக ஒன்று நாட்டரசங்கோட்டை முருகன், மூன்றாவதாக நெடோடாய், நான்காவதாக புதுப்பட்டி ஆதிக் ராஜா படங்காடி துத்தமாடி வியாபாரி சித்து, ஐந்தாவதாக ஒன்று வீடு ஒன்றல்ல இரண்டல்ல நாட்டரசங்கோட்டை பழையவளவு காசி கோனார் நினைவாக கேட்டி அரசு. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக ஒன்று நாட்டரசங்கோட்டை கூட்டான பசுமைக்கு கோனார், இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை சேர்ந்த முருகன், மூன்றாவதாக நடுவுடை மைனர் மார்த்தாண்டன், கானூரை சேர்ந்த வெங்கடாச்சலம் நினைவாக மணிகண்டன், நான்காவதாக மீண்டிருக்கிற மாடு புதுப்பட்டி ஆதிக் ராஜா பனங்காடி சுத்தமாடு வியாபாரி சுத்து. நான்கு வண்டியில் தனியாக முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை கேட்டி அரசு கூட்டாட்டம் பசுமைக்கு கோனார். கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக ஜெகநாதன் ஜெகநாதன் ஒன்று இல்லை இரண்டு போட்டா போட்டா
கொடி வந்துருச்சா?
அண்ணே போய் சுத்துனே, தலைவர் சுத்துனே, போறேன் டேட்டு சுத்துனே சுத்துனே போய் சுத்துனே போறேன் நீ போய் டேட்டு சுத்துனே. அடுத்த ஆள் சொல்றது கேட்காது, போனேன் போறேன் போய் சுத்துனே. தம்பி கொடியில ஒரு ஆள் பிடிங்க, ஓட்டாளி உள்ளோட்டி தவிர ஒரு ஆள் பிடிங்க, தேவையில்லாம பணங்காடி சொத்தமாடு வியாபாரி மாதிரி கொத்தமாடு துணைவேலி வியாபாரி மாடு நாலாவது ரூபா கொடிய முதல்மாட கொடியை கொடுத்துருவா மாட்டுங்க.
ஓ
முதல இரண்டாவதாக நாட்டரசன்கோட்டை, மூன்றாவதாக பனங்காடி, நான்காவதாக கானூர், ஐந்தாவதாக அங்கிட்டு இருக்கிற நம்மளோட உடவுல முத்துநாச்சி.
ஏய் காயல ஓடிக்கிட்டு போகணுமா?
மாடுப்பா. பாகநேரி அருண்
போச்சு போச்சு.
இங்க வந்து முட்டுது. என்னடா வண்டியா
ஏய் மைக் வண்டியில் போய் முட்டிருச்சுங்க.
தம்பி? பாத்தியா பாத்தியா? ஏன் போடு, ஏன் போடுங்க, ஏன் போடுங்க, ஏன் ஏன் போடுப்பா, ஏன் போடுப்பா? பாத்துப்பா பாத்துப்பா பாத்துப்பா. ஏய் செல்லியத்து பாத்தா வேணும் இருந்து போடா.
பார்த்து
பாத்து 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 செல்லியத்து பாத்துடா, மாடு பாத்துடா.
ஆளை காணோம். பார்த்து பார்த்து. ஏய் எதுக்க மாடியா?
ஆதிக் ராஜா
நாலாவது போது முன்னாடி மூணு மாடு தானே. ஆ ஆறு அந்த பொசிஷன் ஓட்டி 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 அண்ணே தள்ள.
மூன்றாவதாக நாட்டரசன்கோட்டை ராமையா கோனார். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை அருள்மிகு கண்ணுடைய நாயகனுடைய தேர் திருவிழாவை முன்னிட்டு நடைபெறுகிறது சிறிய மாட்டு விதத்தில் இருபத்தி மூன்று வடியா. தம்பி, என்ன ரெண்டாம் மாடு பின்னாடி வர பைக்கு அட ஏன் அநியாயம் பண்றியா? அண்ணே முத்தியானே, ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டரசன்கோட்டை கேட்டி அரசு கூட்டாளர் மதுமேக்கி கோனார். இரண்டாவது கொண்டிருந்தவர் சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி ஆதிக் ராஜா பனங்காடிய சொத்தமாடி வியாபாரி சுப்பு. மூன்றாவது பெறுவதற்கு நாட்டரசன்கோட்டை ராமையா கோனார் நினைவாக முருகா. மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம்.
பின்னாடி போமா மூணு மணிக்கு
இருபத்தி மூன்று வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை கேட்டி அரசு கூட்டாட்டம் பசுமைக்கு கோனார் மாடு முதலாவதாக ஓட்டி வந்த சாதி பதினெட்டாம் குடி மணி எரிப்பான்.
ஏய் இது ஜாயின் ஆகுது, போப்பா.
அரசு கோனாரா ராமையா கோனாரா? கடுமையான போராட்டம். வேண்பாடு வேண்பாடு. முதல் பரிசு பெறுவதற்கு கூட்டாட்டம் பசுமைக்கு கோனாரா அரசு கோனாரா ராமையா கோனாரா சுப்பு கோனாரா? பூரா கோனார் பூரா கிளம்பிருச்சியா. பாத்திரம் பாத்திரம். முதல் பரிசு பெறுவதற்கு அரசு கோனாரா பனங்காடி சுப்பு கோனாரா ராமையா கோனாரா கூட்டாட்டம் பசுமைக்கு கோனாரா? முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக நாட்டரசன்கோட்டை கேட்டி காவல்துறை கேட்டி அரசு மாடு முதலாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு பனங்காடி சுத்தமாடி வியாபாரி சுப்பு புதுப்பட்டி ஆதிக்கு ராஜா. மூன்றாவதாக நாட்டரசன்கோட்டை ராமையா கோனார் நினைவாக கேட்டி அரசு. மூன்று வடிகள் கடுமையான போராட்டம். இருபத்தி மூன்று வடிகளிலே மூன்று வடிகள் தெரியாதா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை காவல்துறை கேட்டி அரசு கூட்டாட்டம் பசுமைக்கு கோனார். இரண்டாவதாக பனங்காடியை சேர்ந்த தொட்டமாடி வியாபாரி சுப்பு கோனார்.
நாலாவது இருக்கு.
மூன்றாவதாக நாட்டரசன்கோட்டை ராமையா கோனார். பூரா கோனார் பூரா கிளம்பிட்டில என்னப்பா ஒரு மாதிரியா நாலு பேர் ஒரு வண்டியில. ஒன்று இல்ல இரண்டு இல்ல இருபத்தி மூன்று வண்டியா. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை அருள்மிகு கண்ணுடைய நாயம்மன் கோயிலுடைய தேர் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருந்த சிறிய மாட்டு விதத்தில் இருபத்தி மூன்று வண்டிகள்.
இல்ல ஜாயின் அப்போ போ, வீடியோ இல்ல போ.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக நாட்டரசன்கோட்டை மண்ணின் மைந்தர் காவல்துறை கேட்டி அரசு கூட்டாளர் பசுமேக்கி கோனார்.
லைட்டா ஓட்டிக்க.
ஓட்டியூரின் சாதி பதினெட்டாம் குடி மணி.
எலி பாண்டி ஏமாத்தி ஆயிரம் ரூபாய் குடிப்பரிசு வாங்கிட்டு போன எலி பாண்டி.
அண்ணா என்ன எவ்வளோ தூரம் இருக்கு? எவ்வளோ தூரம்? அரை கிலோமீட்டர். அரை கிலோமீட்டர் தான் இருக்கான்ப்பா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பனங்காடி சேர்ந்த துத்தமாடி வியாபாரி சுப்புக்கோடா
பின்னாடி போனால் வர முடியாது. பின்னாடி போனால் வர முடியாதுன்னு காட்டிட்டு ஒரே தான் வண்டி எடுத்துட்டு பின்னாடி போவோம். ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
புதுப்பட்டி ஆதிக் ராஜா ஓட்டி வருகிற சாதி சக்கந்தி லட்சுமணா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நாட்டரசன்கோட்டை ராமையா கோடா நினைவாக காவல்துறை கேட்டி அரசு ஓட்டி வருகிற சாதி தேங்காய் கடை சந்தோஷம். பாத்திரம் பாத்திரம் லட்சுமணி விடாத, மணியை விடாத. எங்க பாத்திரம் வயசாக போச்சு நோக்குறியா? ஓட்டுவோம் போட்டு பாப்பா, ஏதாவது பைக்ல உரக்கிடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புதுப்ப சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை காவல்துறை கேட்டி அரசு மாடு முதலாவதாக. இரண்டாவதாக மணங்காடி சுத்தமாடி வியாபாரி சுப்பு கோனாருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக நாட்டரசன்கோட்டை ராமையா கோனார். மூன்று வண்டிகள் தனியாக. என்பதா முதல் பரிசு பெறுவதற்கு பதினெட்டாம் குடி மணியா சக்கந்தி லட்சுமணனா திருவங்குடிப்பட்டி சந்தோஷா. மூன்று வண்டிகள் தனியாக. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டரசன்கோட்டை காவல்துறை ஏடி அரசு. ரெண்டு லேட்டு வண்டியில சைட்ல மாடு வரும்போது ஓடுபா ரெண்டு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பனங்காடி சுத்தமாடி வியாபாரி சுப்பு கோனார். முதலாவதாக அரசு கோனார், இரண்டாவதாக சுப்பு கோனார், மூன்றாவதாக ராமையா கோனார். போட்டு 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 போட்டு. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக நாட்டரசன்கோட்டை காவல்துறை அரசு மாடு முதலாவதாக. கூத்தாண்ட பசுமைக்கு கோனார். பசுமைக்கு கோனார்னா ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மாடை கொடுத்து மணிக்கிட்ட பணத்தை குடியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட பனங்காடி சுப்பு கோனார் புதுப்பட்டி ஆதிக்கு ராஜா.
Slow slow.
மூன்றாவதாக நாட்டரசன்கோட்டை ராமையா கோனார் நினைவாக கேட்டி அரசு காவல்துறை. ரைட் வரக்கடி பண்ணு பண்ணு என்ன டோர் பண்ணு நல்லா வரக்கூடியேன் நல்லா வரக்கூடியேன்.
திருப்பு போவான். ஆமாம்,
இரண்டாவது பரிசு தட்டி சின்ன மாடு பனங்காடி சுப்பு கோனார் புதுப்பட்டி ஆதிக்கு ராஜா. மூன்றாவது பரிசு தட்டி சின்ன மாடு நாட்டரசன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சிவகங்கை அருண் ஸ்டுடியோ.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
வணக்கம் வணக்கம்.
ஐயா ஐயா அங்கிட்டு வேற போகுது.
சிவகங்கை அருண் ஸ்டுடியோ கொத்தகுடி குமார். இங்கே வந்துருங்க, இங்கே வாங்க. எங்க இங்க இருக்குதா? இங்கிட்ட வேணா மாட்டை இங்கிட்டு போட.
அண்ணே.
அஞ்சு ஆறு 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 வந்து அஜித் எழுது, ஆறு அஜித் எழுது.